csk அணி கேப்டனான மகேந்திர சிங் dhoni அவர்கள் இந்த சீசனில் csk அணி மோசமாக செயல்பட்டதுக்கு நானும் ஒரு காரணம், இதனால் ரசிகர்கள் அனைவர்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க ரொம்ப ஓப்பனாக போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா csk ஃபேன்ஸ்க்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். csk மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையேயான லீக் போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஏற்கனவே இந்த சீசனில் இந்த இரண்டு அணிகளும் மோதின போட்டியில் csk அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துச்சு. முதல்ல டாஸ் வின் பண்ண mumbai indians அணி பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. csk அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா இளம் வீரரான ஆயுஷ் மாத்ரே முதல் பந்தில் இருந்தே அதிரடியாக விளையாடி அவங்க முப்பத்தி ஆறு ரன்களை குவிச்சு ஆட்டமிழந்தாங்க. அதற்கு பிறகு வந்த csk அணி சீனியர் வீரரான ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே போன்றோர் மிகவும் மெதுவாக மிடில் ஓவரில் விளையாடியதன் காரணத்தினால பெரிய அளவில் ஸ்கோர் வரல. கடைசி கட்டத்தில் அவங்க ஓரளவு அதிரடியாக விளையாண்டாங்க. அதன் மூலமாக நூற்றி எழுபத்தி ஆறு ரன்களை csk அணி எடுத்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா களமிறங்கின mumbai indians அணி போட்டியை அப்படியே தலைகீழாக மாற்றிட்டாங்க. அதுவும் சிவம் துபேவும் ரவீந்திர ஜடேஜா அவர்களும் ப்ளே பண்ணும்போது மிடில் ஓவரில் ரன் எடுப்பதற்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. இதன் மூலமாக அவங்க இந்த ஆடுகளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேட்டிங் செய்வதற்கு கடினமாக இருக்குது போல் அப்படின்றத அவங்க வெளிக்காட்டினாங்க. ரசிகர்களும் இந்த ஒரு ஸ்கோர் சேஸ் பண்ணதுக்கு ரொம்ப ஒரு கடினமான ஸ்கோராக இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. காரணம், அந்த அளவுக்கு பிச்சில் அவங்க பெரிய அளவில் அதிரடியாக விளையாட முடியலை. ஆனால் mumbai indians அணி களமிறங்கின முதல் பந்திலிருந்தே அதிரடியாக விளையாண்டாங்க. அதுலேயும் குறிப்பாக சூரியகுமார் யாதவும் ரோஹித் சர்மா அவர்களும் இணைந்து அதிரடியாக விளையாடி போட்டியை ரொம்பவே சீக்கிரமாக வந்து முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பேசிய csk அணி கேப்டனான மகேந்திர சிங் dhoni அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்போதும் எங்களுடைய பாணியிலேயே இந்த சீசன்லையும் விளையாடலாம் அப்படின்னு நினச்சோம். அதாவது சீனியர் வீரர்கள் மட்டுமே வச்சு அணியில் இந்த சீசனில் கப்படிச்சிடலாம் அப்படிங்கிறதான் எங்களுடைய திட்டமாக இருந்துச்சு. ஆனால் அனைவரும் சில இடங்களில் முக்கியமான போட்டிகளில் சரியான ஃபார்மில் இல்லாததன் காரணத்தினால எங்களால் அந்த போட்டியில் வின் பண்ண முடியலை. தற்போது இளம் வீரர்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம். அவங்களால அவங்களுடைய திறமையை நிரூபிக்க முடியுதே தவிர பெரிய இன்னிங்ஸை எடுத்துகிட்டு போக முடியலை. இதனால் அவங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தே நாங்கள் முக்கியமான வாய்ப்புகளை கொடுத்துருந்தோம் அப்படின்னா இது போன்ற முக்கியமான போட்டிகளில் அவங்க போட்டியை தனி ஆளாக எடுத்து வெற்றி பெற்று கொடுத்துருப்பாங்க. அடுத்தடுத்த சீசனில் இது போல் அணியில் இருக்கக்கூடிய அனைத்து இளம் வீரர்களுக்கும் முன்கூட்டியே அதிகமான வாய்ப்புகளை வழங்குவதற்கு நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். இந்த சீசனில் எங்களால் மீண்டும் தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று பிளே ஆஃப்குள்ளே போக முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் அணியில் இருக்கக்கூடிய அனைத்து இளம் வீரர்களுக்கும் இனி வரும் போட்டிகளில் வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் பேசியிருக்காங்க. இதுதான் csk ஃபேன்ஸுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாத dhoni அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதே போல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் எங்களுக்கு மோசமான சீசனாக அமைந்தது. அதில் இருந்து நாங்கள் சில இளம் வீரர்களை கண்டெடுத்து அடுத்த வருடத்திலே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே நாங்கள் வந்து கோப்பையை கைப்பற்றினோம். அதுபோல் நாங்கள் அடுத்த வருடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.